Welcome to seastar official. இன்றைக்கி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அது என்னென்னா, CKYC ID card ஆன்லைனில் எப்படி டவுன்லோட் பண்ணுறது, அந்த ஐடி கார்டு எதுக்கெல்லாம் யூஸ் ஆகுது அப்படின்ற பற்றி தெளிவான ஒரு இன்ஃபர்மேஷன் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். CKYC அப்படின்னா சென்ட்ரல் நோ your customer அப்படின்றதான் அதுக்கான மீனிங். இது எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா, நம்ம Aadhaar card, PAN card, photo இந்த மூணு டாக்குமெண்ட்டையும் சேர்த்து டாக்குமெண்ட்டாக எதுக்கெல்லாம் இஷ்யூ பண்ணுறோமோ அதுக்காக இந்த ஒரு கார்டை நீங்கள் பயன்படுத்தினாலே போதுமானது. அதுக்காகத்தான் இந்த கார்டு கொண்டு வந்திருக்காங்க. நம்மளை எதுக்கெல்லாம் KYC update பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களோ அதுக்கு எல்லாத்துக்குமே இந்த ஒரு கார்டை நீங்கள் பயன்படுத்தினாலே போதுமானது. நம்ம பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு, லோன் அப்ளை பண்ணுறதுக்கு, அப்புறம் மியூச்சுவல் ஃபண்ட்ஸு, இன்சூரன்ஸு, இப்படி இப்படி நிறைய ப்ராசஸ்க்கு இந்த ஐடி கார்டு யூஸ் ஆகும். இப்போ இந்த ஐடி கார்டை நம்ம எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்றத இந்த பதிவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிக்கிறேங்க. அதில் சர்ச் பாக்ஸில் CKYC download அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணி சர்ச் பண்ணுங்கள். இப்போ அடுத்த ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அந்த பேஜில் ckycindia.in அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கிறேங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ அடுத்த ஒரு பேஜுக்குள்ளே போகும். அந்த பேஜில் register, login, view your CKYC card, கீழவே மிஸ்டால் கொடுக்க சொல்லி ஒரு நம்பர் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பருக்கு உங்கள் மொபைலில் இருந்து ஒரு மிஸ்டால் கொடுத்தீங்க அப்படின்னா, உங்கள் நம்பரில் அந்த கார்டு பேட்சாகி இருந்துச்சு அப்படின்னா உங்கள் மொபைல் நம்பருக்கு டைரெக்டாக அந்த கார்டுக்கான லிங்க்கு சென்ட் பண்ணிடுவாங்க. அந்த கார்டுக்கு உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து பாஸ்வேர்டாக போட்டு நீங்கள் அந்த கார்டை டவுன்லோட் பண்ணிக்கிறலாம். உங்கள் மொபைல் நம்பரில் அந்த கார்டு ரிஜிஸ்டர் ஆகலை அப்படின்னா your mobile number is not ரிஜிஸ்டர்னு சொல்லிட்டு வந்துடும். வந்துருச்சுன்னா நீங்கள் ஆன்லைனில் தான் இந்த கார்டை எடுக்கிற மாதிரி இருக்கும். அதை எப்படி இப்போ எடுக்கலான்றதை பார்க்கலாம். அதுக்கு வியூ your CYC card அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ அடுத்த ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அந்த பேஜில் என்டர் your mobile நம்பர்னு கேட்டிருக்கோம். அதில் உங்களுடைய மொபைல் நம்பர் எழுதுங்க. மொபைல் நம்பரை என்ட்ரு பண்ணி அது கீழே என்டர் கேப்சான் இருக்கும். அதில் உங்களுக்கு கொடுத்துருக்க கேப்சாவை அதில் என்ட்ரு பண்ணுங்கள். கீழே நெக்ஸ்ட்டுன்னு சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா அடுத்த ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் என்டர் ஓடிபின்னு இருக்கும். உங்கள் மொபைல் நம்பருக்கு வர ஓடிபி அதில் என்ட்ரு பண்ணுங்கள். இப்போ கீழே சப்மிட் இருக்கும், சப்மிட் பண்ணுங்கள். இப்போ அடுத்த பேஜில் ரிக்வஸ்ட் ரெஃபரன்ஸ் சக்ஸஸ்ஃபுல்லி சப்மிட்டட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. அதில் என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா, உங்கள் மொபைல் நம்பருக்கு ஒரு லிங்க் அனுப்புவோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணால் உங்களுக்கான கார்டு டவுன்லோட் ஆயிரும். அந்த கார்டுக்கு ஓப்பன் பண்ணுறதுக்கு பாஸ்வேர்டு கேட்கும். அதுக்கு உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை தான் பாஸ்வேர்டாக யூஸ் பண்ணணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நம்ம மொபைலுக்கு வர்ற லிங்க்கு இப்படி தான் இருக்கும். இந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா, அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் கார்டு ஃபைலில் டவுன்லோட் ஆகிரும். அந்த ஃபைலில் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா this file is protect அப்படின்னு சொல்லி கேட்கும். அதில் உங்கள் டேட் ஆஃப் பர்த்தை கொடுத்தீங்கன்னா உங்களுடைய கார்டு டவுன்லோட் ஆயிரும். இப்படித்தான் நம்மளுடைய CKYC கார்டை நம்ம ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணுறது. இல்லை ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். Thank you for வாட்சிங் வீடியோ. Thank you.